நம்ம எல்லாருக்குமே பொருளாதாரம் பணம் அதிகமாக தேவைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நமக்கு தேவையான அளவாவது கிடச்சிக்கிட்டு இருக்கணும். எஸ், தேவைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இதற்காக நம்ம நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கோம், நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம், அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு சில நேரங்களில் பணம் கிடச்சிக்கிட்டு இருக்கு, இல்லை நிறையவே எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு, நமக்கு தேவையான அளவு கிடச்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எனக்கு சேர்ந்தா நல்லாயிருக்கும், அங்கங்கே எனக்கு இந்த இமீடியட்டாக கொஞ்சம் தேவைப்பட்டு அது கிடச்சா நல்லாயிருக்கும். இல்லை நான் பதிவெல்லாம் பார்க்கலங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்கள் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னாலும் ஏற்கனவே சொன்ன பதிவுகள்லாம் போய் பாருங்கள். இந்த விஷயம் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். விஷயம் என்னன்னு கேட்குறீங்களா? உங்கள் மனநிலை தான் உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துகிறது, உங்கள் பணநிலையை வரவேற்கிறது, உங்கள் பணநிலையை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, உங்கள் பணநிலையை உயர்த்துறது எது? உங்கள் மனநிலை தான். அது என்ன மனநிலை? நம்ம மனதில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு ஒரு சிந்தனைகளும் நமது வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எண்ணம் போல் வாழ்க்கை, நமது சிந்தனை போல் வாழ்க்கை நமக்கு தெரியும். நமது எண்ணம் சிந்தனை எதுவாக இருக்குது? இல்லை, பத்தலை, கஷ்டமாக இருக்குது, முடியலை, இதுபடி நம்ம வாழ்க்கை சிந்தனை இருக்கும்போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கும். அதாவது அந்த எனர்ஜி நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன டெக்னிக்கை பயன்படுத்துவோம், நம்ம ஆழ் மனதை மாற்றுவோம், நம்ம பணநிலையை மாற்றுவோம், நமக்கு தேவையான வருமானம் எல்லாமே கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இதை பயன்படுத்திப்போம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறுவதற்கு வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம எல்லாருக்குமே பொருளாதாரம் பணம் அதிகமாக தேவைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நமக்கு தேவையான அளவாவது கிடச்சிக்கிட்டு இருக்கணும். எஸ், தேவைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. இதற்காக நம்ம நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கோம், நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம், அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு சில நேரங்களில் பணம் கிடச்சிக்கிட்டு இருக்கு, இல்லை நிறையவே எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு, நமக்கு தேவையான அளவு கிடச்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எனக்கு சேர்ந்தா நல்லாயிருக்கும், அங்கங்கே எனக்கு இந்த இமீடியட்டாக கொஞ்சம் தேவைப்பட்டு அது கிடச்சா நல்லாயிருக்கும். இல்லை நான் பதிவெல்லாம் பார்க்கலங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்கள் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னாலும் ஏற்கனவே சொன்ன பதிவுகள்லாம் போய் பாருங்கள். இந்த விஷயம் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே பொருளாதாரம் பணநிலை உங்களுக்கு உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்குறீங்களா? உங்கள் மனநிலை தான் உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துகிறது, உங்கள் பணநிலையை வரவேற்கிறது, உங்கள் பணநிலையை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, உங்கள் பணநிலையை உயர்த்துறது எது? உங்கள் மனநிலை தான். அது என்னங்க மனநிலைன்னு கேட்குறீங்களா? நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்? பணம் பிரச்சனையாக இருக்குங்க, பணம் கிடைக்க மாட்டேங்குது, பணம் வந்து நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேங்க, உழைக்கிறேன், வேலை செய்கிறேன், பணம் எனக்கு சரியாக வந்து சேர மாட்டேங்குது, பணம் பத்த மாட்டேங்குது. இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது பாருங்க, இது வார்த்தைகள் அல்ல, இது நமது வாழ்க்கை. ஆமாம், நம்ம மனதில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு ஒரு சிந்தனைகளும் நமது வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எண்ணம் போல் வாழ்க்கை, நமது சிந்தனை போல் வாழ்க்கை நமக்கு தெரியும். நமது எண்ணம் சிந்தனை எதுவாக இருக்குது? இல்லை, பத்தலை, கஷ்டமாக இருக்குது, முடியலை, இதுபடி நம்ம வாழ்க்கை சிந்தனை இருக்கும்போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கும். அதாவது அந்த எனர்ஜி நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல மனநிலையை மாற்றணும். மனநிலை உண்மையாக சொல்லப்போனால் உண்மையாக பணம் இல்லை, கடன் பிரச்சனை இருக்குது, பணம் வர மாட்டேங்குது, கொடுத்த கடன் திரும்பி வர மாட்டேங்குது, நான் உழைக்கிறேன், பெருசாக வருமானம் கடை, இதுதான் உங்களுக்கு நிதர்சன வாழ்க்கையாக இருக்கட்டும்.
அதை தூக்கி ஓரங்கட்டி வச்சிருங்க. உங்கள் மனநிலையை மாற்றுங்க. எனக்கு பணம் கிடச்சிக்கிட்டு இருக்கு, எனக்கு தேவையான பணம் அபரிவிதமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு, எனக்கு எல்லாமே கிடச்சி எனக்கு நிறைவாக இருக்கிறது, எனக்கு நான் எல்லாருக்கும் எனக்கு பணம் யாரெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாரும் கொடுத்துட்டாங்க, கடன் நம்ம கொடுத்தது தான் திரும்பி வந்துருச்சு எனக்கு. நான் என் உழைப்புக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது, நான் பண்ணுற பிஸ்னஸ் எனக்கு சக்ஸஸ் தான் இருக்குன்ற மனநிலையை முதல்ல மாற்றுங்க. மனநிலையை மாற்றுறதுக்கு உங்களுக்கு என்ன செலவு பண்ண போறீங்க, எங்கே போக போகிறீங்க? எங்கேயுமே போக போகிறது, எதுவுமே செலவு பண்ண போகிறது, இருக்கிற இடத்துல மனநிலையை மாற்ற போகிறீங்க. இருக்கிற நிதர்சனத்தை விட்டுட்டு எப்படிங்க உங்கள் மனநிலையை மாறினா உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுக்கு நிதர்சன வாழ்க்கை இப்போ உண்மையாகவே ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது வாழ்க்கையில நீங்கள் வெளியில் வரணும்னா முதல்ல நீங்கள் மாற்ற வேண்டியது உங்கள் மனநிலை. உங்கள் மனநிலையை கூட உங்களால் மாற்ற முடியலன்னா அப்புறம் எப்படிங்க உங்கள் பணநிலை உயரும்? புரியுதுங்களா? எனக்கு பணம் வேணும், அதுக்குன்னு எனக்கு பணம் வேணும், அபரிவிதம் நிறைய கோடிக்கணக்கில் வேணும் அப்படின்னு அந்த நிலைக்கு போயிடக்கூடாது. எனக்கு அதை வந்து எதிர்த்து சண்டை போடுற மாதிரி, என்னோட மனநிலைக்கு எதிர்த்து சண்டை போடுற மாதிரி. என்னோட மனநிலை என்ன இருக்குது இப்போ? நிதர்சன வாழ்க்கை. இப்போ என் மனநிலைக்கு எதிர்த்து நான் சண்டை போடலை, அங்கே என்ன பண்ணா சொல்லி கொடுக்குறேன் என் மனசுக்கு, பா நமக்கு பணம் கிடச்சிட்டு தான்ப்பா இருக்குது, அமைதியாக நீ போய் ஓரமாக உக்காரு. யார் மனசுக்கிட்ட இல்லை பத்தலைன்ற குறை சொல்கிற மனசு இருக்குது பாருங்க, அதை தூக்கி ஓரமாக வச்சிடுறோம். வச்சுட்டு எனக்கு கிடச்சிட்டு தான்ப்பா இருக்குது, நீ அமைதியாக போய் ஓரமாக உட்காரு, எனக்கு வர வேண்டிய பணம் எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது, எனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு நீங்கள் சொல்ல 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 உங்கள் மனநிலை மாற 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 உங்களுடைய நிதர்சன வாழ்க்கை அங்கே மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதற்கு வந்து என்எல்பின்னு ஒரு டெக்னிக் இருக்குங்க, நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராம். அது வந்து முழுசாக நம்ம மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான். அதற்கான பயிற்சி வகுப்பெல்லாம் நம்ம எடுக்கிறோம், அது ஃப்யூச்சரில் வரும், அது நீங்கள் அப்பப்போ தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புகள் என்னென்ன நடத்திக்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும், அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணம்ங்கிறது ஒரு நோட்டு, ஒரு பேப்பர், ஒரு காயின், இல்லை கூகுள் பேல பே பண்ணுறது, ஆன்லைனில் பே பண்ணுறது இது கிடையாதுங்க. இது ஒரு எனர்ஜி, ஒரு சக்தி நிலை. நம்மளை நோக்கி பணம் வரதில்லை, பொருளாதாரம் வரதில்லை, நம்மளுடைய ஆற்றலை பொறுத்து தான் நமக்கு பணம் வந்து சேருகிறது. ஏன்னா அதுவும் ஒரு எனர்ஜி, இதுவும் ஒரு எனர்ஜி. இதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய மனநிலை இங்கே எனர்ஜி இருக்குது அப்படின்னா அது அட்ராக்ட் ஆகி நம்மக்கிட்ட வந்து சேரும். எது? பணம் தான், பொருளாதாரம் நம்மக்கிட்ட வந்து சேரும். அப்போ அப்படிப்பட்ட ஆற்றலை நாம் உருவாக்க வேண்டும். எதை வச்சு? மனநிலையை வச்சு. சரிங்களா? அப்போ எந்த எனர்ஜி அந்த பணத்தை, நமக்கு தேவையான பணத்தை அட்ராக்ட் பண்ணுமோ அந்த எனர்ஜி நம்ம கிரியேட் பண்ணாதான் நமக்கு வந்து சேரும். எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே மற்றவங்க மேலே பொறாமப்பட்டுக்கிட்டே அவன் வாழ்க்கையில் முன்னேறிட்டான், அவனுக்கு தெரியும் அவன் என்ன தப்பு பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியும், அவன் கொள்ளை அடித்தான், அவன் திருடினா, அவன் அதை பண்ணான், இதை பண்ணான், அதை பண்ணான்னு மற்றவங்க வாழ்க்கை முன்னேற்றத்தை பார்த்து நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் என்ன தெரியுமா நம்ம எனர்ஜி, நமக்கு தெரியாம கிரியேட் பண்ணுற எனர்ஜி என்ன தெரியுங்களா?
அங்கே அவங்க தப்பு பண்ணதுனால பணம் கிடச்சிது, நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னா எனக்கு பணம் கிடைக்காதுன்னு அர்த்தம். Indirect meaning. அப்போ நமக்கு தெரியாமல் நம்ம இந்த மாதிரி குறை சொல்கிறது, பொறாமப்படுறதெல்லாம் நம்ம கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண நமக்கு தெரியாமல் சொல்ல சொல்ல நமக்கு தெரியாமல் நம்ம பணத்தை வேணா வேணா வேணான்னு ஒதுக்குறோம். எங்கே? உள்ளுக்குள்ள ஆழ் மனசில். ஆனால் சாதாரணமாக என்ன நினைக்கிறோம்? கான்ஷியஸ் மைண்டில் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு நினைக்கிறோம். இப்போ எது ஒர்க் ஆகும்? சப்கான்ஷியஸில் உருவாக்கக்கூடிய அந்த எனர்ஜி தான் ஒர்க் ஆகும். நீங்கள் ஒருத்தர் மேலே அன்பாக இருக்கீங்க, சரிங்களா? நீங்கள் அன்பாக இருக்கீங்கன்றத உங்கள் அன்பை நீங்கள் வெளிப்படுத்தலைனா கூட உங்கள் நீங்கள் அன்பாக இருக்கீங்க, அந்த ஆழ் மனசில் கூடிய அந்த எனர்ஜி அவங்க கிட்ட போய் அன்பாக சேர்ந்து அவங்க கூட உங்கள் கூட அன்பாக இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, வார்த்தைகள் இங்கே முக்கியம் இல்லை. அப்போ நீங்கள் கான்ஷியஸாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்போ உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே உங்கள் மனநிலை எப்படி இருக்கோ அதுதான் உங்கள் பணநிலை. அப்போ உங்கள் பணநிலையை உயர்த்த வேண்டும் என்றால் உங்கள் மனநிலை, ஆழ் மனசில் இருக்கக்கூடிய நிலையை நீங்கள் தான் மாற்ற வேண்டும், வேற யாராலையும் மாற்ற முடியாது. இதை நம்ம வீடியோ பார்த்தாச்சா ஓகே, உடனே மனநிலை மாறிடுச்சா அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செஞ்சு மாற்றுங்க. சரி, இது எப்படி ஆழ் மனசில் போய் மாற்றுறது? ஏற்கனவே இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயமா இருக்கணும். நூறுரூபா கிடச்சிருக்கணும், பத்து ரூபா கிடச்சிருக்கணும், ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கட்டும், அதுக்கு நன்றி உணர்வோடு இருங்கப்பா. எனக்கு இது கிடச்சதுப்பா, இன்னைக்கு லஞ்ச் சாப்பிட்டோமா, இன்னைக்கு டின்னர் சாப்பிட்டோமா, பா நல்லதுப்பா எனக்கு கிடச்சிது, நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன், நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டிருக்கேன்ப்பா. அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்க இருக்க உங்களுக்கு பெரிய விஷயங்களை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்கள் மனநிலை சின்ன விஷயத்துக்கு சந்தோஷப்படுது, அப்போ பெரிய விஷயத்தை தானே அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம நார்மலாக என்ன நினைக்கிறோம்னா, இந்த சின்ன விஷயத்துக்கு நல்லா சந்தோஷம் நினைக்கும் போது பிரபஞ்சம் அதே சின்ன விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த சின்ன விஷயத்துக்கே அவன் சந்தோஷப்படுறானே, அவனுக்கு பெரிய விஷயத்தை கொடுப்போம்னு சொல்லி பெரிய விஷயமா பிரபஞ்சம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? அப்போ நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறது, நம்ம கிட்டே இருக்கிற பொருள்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சந்தோஷப்படுறது, மகிழ்ச்சியாக இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா அப்படின்னு நம்ம வாழ்க்கையை நம்மளே சந்தோஷப்படுத்திக்கிறது, இதுதாங்க நமது மனநிலை. அதாவது ஆழ் மனசை போய் மாற்றக்கூடிய சின்ன சின்ன டெக்னிக். இந்த டெக்னிக்கை பயன்படுத்துவோம், நம்ம ஆழ் மனதை மாற்றுவோம், நம்ம பணநிலையை மாற்றுவோம். நமக்கு தேவையான வருமானம் எல்லாமே கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இதை பயன்படுத்திப்போம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறுவதற்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.